பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபோர்த்ல இருக்க அவனே அந்த அடி அடிச்சா பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க நாங்க எப்படி அடிப்போம் அப்படின்ற மாதிரி Rajasthan Royals பயங்கரமா போராடினாங்க. LSG விட்டு கொடுக்கவே இல்ல. இதனால இந்த போட்டியானது பரபரப்பா முடிவுக்கு வந்திருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். 2024 IPL தொடரோட பாயிண்ட்ஸ் டேபிள்ல இப்போதைக்கு முதலிடம் யாரு அப்படின்னா Rajasthan Royals தான் இருந்தாங்க. மொத்தமா 8 போட்டிகளை விளையாடி 7 போட்டியில வின் பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு போட்டியில மட்டும் தான் தோல்வி அடைச்சிருந்தாங்க. Lucknow Super Giants அணி புள்ளி போட்டியில 4ஆம் இடத்துல இருந்தாங்க. மொத்தமா 8 போட்டிகள் 5 வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த இரு அணிகளுக்கும் இடையேயான 44வது லீக் போட்டி தான் இன்னைக்கு லக்னோ மைதானத்தில் தொடங்குச்சு. டாஸ் வின் பண்ணாரு Rajasthan Royals கேப்டனான Sanju Samson பவுலிங் சூஸ் பண்ணாரு. LSGல தொடக்க வீரர்களை கிளம்புறாங்க டிக்காக்கும் கேப்டன் KL ராகுலும். கேப்டன் KL Rahul ஒரு பக்கம் கிளாஸா தொடங்க, இன்னொரு பக்கம் ஏமாற்றம் கொடுத்தாரு குவிண்டன் டிகாக். 3 பந்துகளை 8 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. சிஎஸ்கேவுக்கு எதிராக அந்த அடி அடிச்ச ஸ்டோயினிஸ் இந்த மேட்ச்ல டக் அவுட் ஆகி வெளியேற LSG ஆரம்பத்திலே தடுமாற ஆரம்பிச்சாங்க. பட் ஒன்னும் பிரச்சனை இல்ல. உள்ள வந்தாரு Deepak Hooda. கேப்டன் KL Rahul கை கொடுக்க ரெண்டு பேரும் அதிரடியை காட்ட ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா LSG score உயர ஆரம்பிச்சது. அற்புதமா அபாரமா விளையாண்ட Deepak Hooda 30 பந்துகள் அரைசதம் கடந்தாரு. அடுத்த பால்ல விக்கெட் பறி கொடுத்தாரு. மொத்தமா 31 பந்துகள் 50 ரன்கள் எடுத்தாரு. அதுல 7 பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. இன்னொரு பக்கம் தொடர்ந்து சிறப்பா ஆடிக்கிட்டே இருந்தாரு கேப்டன் KL Rahul. அரைசதம் கடந்து சிறப்பா கொண்டு போய்கிட்டு இருந்தாரு. பட் அடுத்து வந்த பூரன் 11 பந்துகள்ல 11 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க இறுதி கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு கேப்டன் KL Rahul. மொத்தமா 48 பந்துகள்ல 76 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 8 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசியா ஆயுஷ் பதோனி அவரோட பங்குக்கு 13 பந்துகள்ல 18 ரன்களும், குர்னல் பாண்டியா 11 பந்துகள்ல 15 ரன்களும் எடுக்க Lucknow Super Giants அணி 20 ஓவர்கள் முடிவுல 196 ரன்கள் எடுத்தாங்க 5 விக்கெட் இழப்புக்கு. Rajasthan Royals பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு சந்தீப் சர்மா 2 விக்கெட்டும், ட்ரெண்ட் போல்ட், ஆவேஸ் கான், ரவிச்சந்திரன் அஸ்வின் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. 197 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க Rajasthan Royals அணி. பவர் பிளேலயே சும்மா பட்டையை கிளப்புனாங்க. அதிரடியை காட்டின ஜோஸ் பட்லர் 18 பந்துகள்ல 34 ரன்கள் எடுத்து விக்கெட் பறி கொடுத்தாரு. SSV Jaiswal 18 பந்துகளை 24 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாரு. ஒன் டவுன் வந்த கேப்டன் Sanju Samson பொறுமையா ஆட ரியான் பராக் 11 பந்துகள்ல 14 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க Rajasthan Royals அணியும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனாங்க. அப்பதான் அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு Dhruv Jurel. Sanju Samson, Dhruv Jurel கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸ் ஆக்சிலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதிரடியில மிரட்ட ஆரம்பிச்சாரு Dhruv Jurel. 50 ரன்களை கடந்தாரு Sanju Samson. அதுக்கப்புறம் சொல்லவே தேவையில்லை, இவங்களோட பார்ட்னர்ஷிப் 50 100ன்னு கடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் LSGயால எதுவுமே செய்ய முடியல. Dhruv Jurel சிறப்பாடி அரைசதம் கடந்தாரு. இந்த மேட்சை வெற்றிகரமா முடிச்சாரு captain Sanju Samson. S, Rajasthan Royals அணி 19 ஓவர்களே 199 ரன்கள் எடுத்துட்டாங்க 3 விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு கேப்டன் Sanju Samson. மொத்தமா 33 பந்துகள்ல 71 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 4 சிக்ஸர்களையும் 7 பவுண்டரி விளாசி இருந்தாரு. Dhruv Jurel 34 பந்துகள் 52 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 5 பவுண்டரி விளாசி இருந்தாரு. கேப்டன் Sanju Samson, Dhruv Jurel இந்த மேட்சை ஒட்டுமொத்தமா முடிச்சிட்டாங்க. இதனால Rajasthan Royals அணி இந்த போட்டியில 7 விக்கெட் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. தொடர்ந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதலிடத்துல நீடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Rajasthan Royals ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.